அறநிலைத்துறை சட்டம் H R M C Act nineteen fifty nine section ten படி இந்த சேகர் பாபு அறநிலைத்துறை மந்திரியாவே இருக்க முடியாதுங்க. ஏன்னா you ceased to be a practicing professing Hindu. நீ உனக்கு உற்சாகம் தான் என்ன சொல்லியிருக்கணும்? சாமியே சரணம் ஐயப்பால சொல்லியிருக்கணும். ஆனா நீ சொன்னது என்ன? அல்லேலுயா அல்லேலுயா பாபு போன்றவர்கள் கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு இந்துக்கள் கேட்கலாமே. அதே மாதிரியா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் Muslims can create வகப் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது திருமதி சோனியா காந்தியும் திரு மு கருணாநிதியுமா சேர்ந்துதான். நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே இதை பற்றி விஸ்தாரமாக சகோதரர் இப்ராஹிம் அவர்கள் சொல்லி இருக்கார். If a non Muslim can create a Waqf, our create பண்ண வக்கப்புக்கு அவர் இருப்பாரா மாட்டாரா? இத முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாரு? சோனியாவும் கருணாநிதியும் தான். நான் முஸ்லிம்ஸ் can create வக்கப்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. ஆகவே நண்பர்களை, இதை